பெருமான ஆத்ம பந்துக்களே, நாராயணனே பரம், நாராயணனே பரம்பொருள், நாராயணனே பிரம்மம், நாராயணனே அனைத்தும், நாராயணனே அனைத்திலும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். உணர்ந்து கொண்டவர்களுக்கு உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு ஆசீர்வாதம். ஆடி அமாவாசை ஒரு சிறப்பு கண்ணோட்டம். அமாவாசைகளில் மிக முக்கியமான அமாவாசையாக கருதப்படுவது ஆடி அமாவாசையாகும். இந்நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது முன்னோர்களின் ஆசையை பெற்று தருவதுடன் பித்ரு தோஷம் பித்ரு சாபங்களை நீக்கச் செய்யும். ஆடி அமாவாசையில் திதி கடலில் புனித நீராடி தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பானதாகும். அப்படி கொடுக்க முடியாதவர்கள் வீட்டிலேயே முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைப்பது தர்ப்பணம் கொடுத்த பலனை பெற்றுத் தரும். ஆடி அமாவாசை என்று அன்னதானம் செய்வது, தானம் வழங்குவது, காகத்திற்கு உணவளிப்பது ஆகியவை பித்ருக்களின் மனங்களை குளிரச் செய்யும். இந்த ஆண்டு வரும் ஆடி அமாவாசை பல வகைகளில் சிறப்புடையதாகும். இந்த நாள் இந்த நாளில் எந்த நேரத்தில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் பித்ருக்களின் ஆசி கிடைப்பதுடன் தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்காகவும் அவர்களின் அருளை பெறுவதற்கும் ஏற்ற நாளாக சாஸ்திரங்கள் சொல்கின்றன. மாதந்தோறும் அமாவாசை திதி வந்தாலும் வருடத்தில் ஆடி, தை மற்றும் புரட்டாசி மாதத்தில் வரும் மாலை அமாவாசை ஆகிய மூன்று அமாவாசைகளும் தவறக்கூடாது. மிக முக்கியமான அமாவாசையாகும். அமாவாசையில் விரதமிருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட முடியாதவர்கள் இந்த மூன்று அமாவாசைகளில் விரதம் இருந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் வருடம் முழுவதும் தர்ப்பணம் கொடுத்து வழிபட்ட பலன் கிடைக்கும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. தட்சிணா புண்ணிய காலத்தில் துவக்கமான மாதமான ஆடி மாதத்தில் பித்ருலோகத்தில் இருக்கும் நம்முடைய முன்னோர்கள் நம்மை பார்ப்பதற்கு பித்ருலோகத்தில் இருந்து புறப்படும் மாதமாக சொல்லப்படுகிறது. அதனால் ஆடி அமாவாசையில் நாம் கொடுக்கும் தர்ப்பணத்தை நம்முடைய முன்னோர்களே நேரடியாக இருப்பதாக ஐதீகம். அது மட்டுமல்ல, ஆடி அமாவாசையில் தர்ப்பணம் கொடுப்பது மூன்று தலைமுறை முன்னோர்கள் மட்டுமின்றி அதற்கு முந்தைய தலைமுறையினரையும் சென்று சேரும் என்பது நம்பிக்கை. ஆடி அமாவாசை அன்று அருகில் உள்ள நீர்நிலைகளில் சென்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பானதாகும். இருபத்தி ரெண்டாம் இருபத்தி நாலாம் ஆண்டில் இம்ம வருடம் ஆடி மாதம் ஆகஸ்ட் நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. சூரிய பகவான் தான் பித்ருக்களுக்கு உரிய கிரகமாக சொல்லப்படுகிறார். அவருக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் இந்த ஆண்டு ஆடி அமாவாசை வருவது தனிச்சிறப்பாகும்.
அன்றைய தினம் பகல் இரண்டு ஐம்பத்தெண்டு மணி வரை பூச நட்சத்திரம் உள்ளது. பூச நட்சத்திரத்துக்கு அதிபதியாக சனி பகவான் ஆவார். பூலோகத்தில் நாம் அளிக்கும் முன்னோர் தர்ப்பணத்தை சனீஸ்வரனின் வாகனமான காகம்தான் யமலோகத்தில் இருக்கும் நம்முடைய முன்னோரிடம் கொண்டு சேர்க்கும். அதனால் சனியின் ஆதிக்கம் நிறைந்த பூச நட்சத்திரத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது என்பது மிக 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 உயர்வானதாகும். தர்ப்பணம் கொடுக்க ஏற்ற நேரம் ஆகஸ்ட் மூணாம் தேதி மாலை நாலு ஐம்பத்தாறு மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் நாலு மாலை ஐந்து முப்பத்தி ரெண்டு வரை அமாவாசை தேதி உள்ளது. ஆகஸ்ட் நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்பதால் மாலை நாலரை மணி முதல் ஆறரை மணி வரை ராகு காலம் நேரத்தில் கொடுக்க வேண்டும். அதுபோல் உச்சி பொழுதிற்கு பிறகு தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது என்பது நியதி. அன்று மாலை வரை அமாவாசை தேதி இருந்தாலும் முன்னோர் வழிபாடு தர்ப்பணம் கொடுப்பவர்கள் காலை பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்கு முன்பாக முன்னோர்கள் வழிபாட்டினை நிறைவு செய்வது சிறப்பு. ஆகஸ்ட் நாலாம் தேதி பகல் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணிக்குள் யமகண்டம் நேரமாகும். அதனால் முன்னோர்களுக்கு இலை போட்டு படையல் போடும் வழக்கம் உள்ளவர்கள் பகல் ஒன்றரை மணிக்கு பிறகு படையல் போட்டு வழிபடுவது சிறப்பானதாகும். காகத்திற்கு சாதம் வைப்பது பகல் ஒன்றரை மணிக்கு பிறகு வைப்பது சிறப்பானதாகும். மாலை ஆறு மணிக்கு பிறகு சிவன் கோயிலுக்கு சென்று முன்னோர்களுக்காக தனியாக விளக்கேற்றி வழிபடுவதால் நம்முடைய முன்னோர்கள் மோட்சகதி அடைவார்கள் என்பது நம்பிக்கை. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ஆடி அமாவாசை நம் முன்னோர்களுக்காக நம்மை ஈன்றெடுத்து பெற்று வளர்த்து ஆளாக்கி நமக்கு ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு அங்கமாக அவருடைய பங்கு இருந்தது என்பதை புரிந்து கொண்டு நாம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை தவறாமல் செய்தாலே தெய்வத்தின் திருவருள் நம்மை தேடி வரும். தாயை போல் இவன் பரிந்திருவான் ஒரு தந்தையும் இவனே இவனே என்று உணர்வார் என்று ஆழ்வார் கூறியது போல் தாயாகவும் தந்தையாகவும் இருக்கக்கூடிய தெய்வ திருவருளை பெறுவதற்கு நாம் நம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்தால் தெய்வமே சிலைவளவா சேவகனே ஸ்ரீராமா தாலேலோ என்று சொல்வது போல் பகவான் நமக்கு சேவகனாக இருந்து நாம் கேட்கக்கூடிய, நாம் பிரார்த்திக்கக்கூடிய, நாம் நினைக்கக்கூடிய அனைத்து காரியங்களும் ஜெயப்படுத்தி கொடுப்பான். நாம் முன்னோர்களுக்கு நம்முடைய கடமையை சிறப்பாக செய்வோம். வாழ்க்கைக்கு தேவை அருளா பொருளா? ஒரு மனிதனின் நிம்மதியான வாழ்க்கைக்கு தேவை அருளும் பொருளும். இவை இரண்டுக்கும் இரண்டும் இருந்துவிட்டால் எதற்கும் கவலை இல்லை. அருள் அதிகம் இருக்க வேண்டும், பொருள் போதுமான அளவில் இருக்க வேண்டும். பொருள் அதிகம் இருந்தால் அருளை பெறுவதில் சிரமம் இருக்கும். அதாவது அருளை பெறுவதில் மனம் நாட்டம் கொள்ளாது. அருளும் பொருளும் ஒன்றுக்கொன்று சம்பந்தம் இல்லாதவை. அருளை வைத்துக்கொண்டு பொருள் பெற முடியாது, பொருளை வைத்துக்கொண்டு அருளை பெற முடியாது.
இரண்டையும் தேடித்தான் பெற வேண்டும். நல்ல ராசிக்காரர்கள் சிலரை இவை இரண்டுமே தேடி வருவதுண்டு. அருள் என்றால் இறை இன்பம், இறை அருள், இறைவனின் ஆசி என்றெல்லாம் சொல்லலாம். என்றைக்கும் என்றென்றைக்கும் எப்போதும் நல்ல நிலையில் ஒருவரை வைத்திருக்க உதவுவது அருள். இத்தகையோரை பார்த்தாலே கையெடுத்து கும்பிடத் தோன்றும். பொருள் என்றால் நாம் தேடி சேகரித்து செல்லும். பொருள் தேடும் ஆசையை குறைக்க குறையத்தான் அருள் வந்து சேரும். ஒருவர் வைத்து கொண்டிருக்கும் செல்வத்தால், படிப்பால், பதவினால், ஞானத்தால் அருள் வாங்க முடியாது. அருள் ஒன்றும் கடை சரக்கு அல்ல பணம் கொடுத்து வாங்குவதற்கு. மன தூய்மையை அருளை பெற முயற்சிப்பதன் முதல் படி. ஸ்ரீ ராமபிரானின் மன தூய்மையை ராவணனே வியந்து போற்றி இருக்கிறான். எதையே ஆனா என்றாலும் ராவணன் இந்த குணத்தை தம் மனைவியான மண்டோதரியிடம் வியந்து சொன்னதாக பரமஹம்சர் சொல்வார். சீதையை தங்கள் நாயகியாக்கிக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறீர்கள், ஏன் இவ்வளவு அவஸ்தைப்படுகிறீர்கள்? ராமனை போன்ற மாய வடிவம் எடுத்து சீதையிடம் சென்று அவளை ஏன் ஏமாற்றி அடையக்கூடாது என்று கேட்டாளாம் மண்டோதரி. கணவனின் இந்த இச்சையை பூர்த்தி செய்ய விரும்பிய மண்டோதரியே இப்படி வழியை சொன்னால் அதற்கு ராவணன் சேச்சே அப்படி இல்லை மண்டோதரி, ராமனை நினைத்த மாத்திரத்திலேயே வார்த்தைகளில் விவரிக்க முடியாத ஆனந்தமும் இன்பமும் மனதில் உண்டாகின்றன. பரமபதனான சொர்க்கமும் கூட வெறுப்பாகிவிடும் போல இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அவனுடைய திவ்ய சுரூபத்தை எடுத்து கொண்டால் எனக்கு எப்படி சிற்றின்பத்தில் நாட்டம் செல்லும், மனம் இச்சையில் லயிக்காது என்று மண்டோதரியிடம் சொன்னானாம். பொருளாசை மற்றும் இன்ன பிறகு ஆசையினால் மனம் சென்று கொண்டிருந்தால் அருள் கிடைக்காது, இறைவனை தரிசிக்க முடியாது. பணம், பதவி, பட்டம், ஆற்றல் இவற்றை சேர்க்க முயலும் ஆசை அறவே அடங்கினால்தான் இறை தரிசனம் கிடைக்கும், அந்த இன்பத்தை உணர முடியும். அருளில் கிடைக்கும் ஆனந்தத்தை ஒருமுறை ருசித்து பார்த்துவிட்டால் அதன் பின் வேறு எந்த ஆசையும் ஒரு மனிதனுக்கு எழாது. சான்றோர்கள் அனுபவித்து பெற்ற அந்த அருள் அமுதத்தை பெற முயற்சிக்கலாமே. அருளை பெறுவதற்கு மனம் முதலில் பக்குவப்படுத்த கொள்ள வேண்டும். பக்குவப்பட மனத்தில் அருள் ஆனந்த தாண்டவம் ஆடும். அதற்கு நாம ஜபம், ராம ஜபம், இறைவனின் நாமம். இதுவே அவன் அருளை பெறுவதற்கு முதல் படியாக ஆன்மீகத்திலும் சரி பக்தி மார்க்கத்திலும் சரி திகழ்கிறது. கோண கோணச் சொல்லி கோவிந்தா என்றாலும் கூட அருள் தானே பொங்கும் என்று பெங்களூர் ரமணியம்மா அவர்கள் இசைத்து அருமையாக பாடியிருக்கிறார்கள். அதன் சாராம்சம் என்னவென்றால், இறைவனை எப்படி அழைத்தாலும் எப்படி நினைத்தாலும் மன தூய்மையுடன், உள்ள தூய்மையுடன், சலனமற்ற புத்தியுடன் அவனை நினைத்து ராமராம மராமரா என்று சொன்னாலும் ராமன் அங்கு வந்து நம்மை ரட்சித்து காப்பாற்றுவான் என்பதை நாம் புரிந்து கொண்டு இறைவனை பிரார்த்திப்போம், அவன் அருளை பெறுவோம். அதன் மூலம் அதன் மூலம் நாமும் வளமாக நலமாக வாழ்வாங்கு வாழ்ந்து நாடும் நலம் பெற வேண்டும். நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் வளமாக நலமாக வாழ்வாங்கு வாழ வேண்டும் வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்து சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை பிரார்த்தித்த அனைவருக்கும் ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடிகளே.